அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் நீலமேகம் நிமலன், நிறுவனர், சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனம். இன்றைய தினம் தேவசுகன் என்ற 6 வயதும் 11 மாதங்களும் நிரம்பிய சிறுவன் 900 கிலோ எடை கொண்ட காரை தொடர்ந்து 200 மீட்டர் தூரம் இழுத்து புதிய சோழன் உலக சாதனை படைத்துள்ளார். இந்த நிகழ்வானது மதுரையில் சிறப்பாக செயல்பட்டு வரும் வல்லபா வித்யாலயா சிபிஎஸ்இ பள்ளியில் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இந்த நிகழ்வை முன்னிலையிலிருந்து தலைமையேற்று நடத்தியிருக்கிறார் சிவகங்கையின் இளைய மன்னர் மாண்புமிகு ராஜ்குமார் மகேஸ்வரி அவர்கள் மற்றும் பள்ளியினுடைய தாளாளர் அருண் ஐயா அவர்கள், அருண் வல்லபன் ஐயா அவர்கள் மற்றும் இந்த நிகழ்விற்கு அனைத்து விதமான ஒத்துழைப்புகளையும் வழங்கி ஒருங்கிணைத்திருக்கிறார் முனைவர் தினேஷ்குமார் ஐயா அவர்கள்.
கின்னஸ் சாதனைனா என்ன மாதிரி இருக்கு சார் கின்னஸ் சாதனை?
இல்லை, இப்போ நடந்த ரெக்கார்டு
இன்னும் கொஞ்சம் விளக்கம்.
ஆ, சொல்லுங்க சார்.
அது வழக்கம்.
அதாவது இது எப்படி உலக சாதனை ஆகுதுன்னு சொன்னா, இதுவரைக்கும் உலகளாவிய ரீதியில் 6 வயது மற்றும் 11 மாதங்கள், அதாவது 16 வயது குறைபட்ட யாருமே வந்து இப்படியான ஒரு காரை இழுத்து உலக சாதனை செய்ததில்லை. இது முதல் முறையாக, வரலாற்றில் முதல் முறையாக 6 வயதும் 11 மாதங்களும் நிரம்பிய குழந்தை தொடர்ந்து 200 மீட்டர் தூரம் இந்த காரை இழுத்து தான் இந்த உலக சாதனையை படைத்திருக்கிறார். இந்த முயற்சியை வந்து உலக சாதனையாக பதிவு செய்கிறது சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனம்.
உலகத்தில் இது முதல் முறையா? இதுக்கு முன்னாடி யாரும் பண்ணிருக்காங்களா?
இல்லை, இதுவரைக்கும் யாருமே செய்ததில்லை. இதான் உலகத்தினுடைய முதல் முறையாக தமிழ்நாட்டில் இந்த அற்புதம் நடந்திருக்கிறது.
ஸ்கூலில் இருந்து இந்த பையனுக்கு இவ்வளவு ஆர்வம் இருக்குது, இவ்வளவு செய்கிறாங்கிறது எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க? எப்படி?
அதாவது சில நேரங்களில் வந்து பசங்களுக்கு ஒரு அசாத்திய திறமை, அசாத்திய ஆவல், அசாத்திய திறமை இருக்கும்.
சார், இங்கிட்டு பாருங்க சார்.
அதை தவிர்த்து வந்து ஒரு பெற்றோர்களுடைய சப்போர்ட் அண்ட் மோட்டிவேஷன் இருக்கும். இந்த இதை வச்சு தான் வந்து இந்த பையனுக்கு இந்த மாதிரி ஒன்று பண்ணலான்னு எங்களுக்கு முடிவு.
Okay, thank you sir.
Thank you.
Thank you.